நாடு மகாநாடு, அருமைய பெருமையும் திறந்த அழகு திரு பொன்னாடு, நீர்வளம் நிலவளம் தனவளம் தானிய வளம் பொருந்திய நாட்டினுடைய பெயர் என்ன?
ஆமா. அஞ்சு மாசமா இங்கே தானே வாங்கி திருடு உனக்கு தெரியாது? ஒரு மாசம் ரெண்டு மாசமா அஞ்சு மாசம் நம்ம சின்னசாமி வாத்தியார் வீட்டுல தானே வாங்கி தின்னு உனக்கு தெரியாது?
இந்த புண்ணிய பூமியுடைய பெயர் என்ன?
எரப்புட்டி எரப்புட்டி.
அதாவது நாகாவதி அணைக்கு சேர்ந்த எர்ரப்பட்டி என்றால் நம்மளுக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு மச்சிமா நகரம் விளாட பருவம்.
ஏதாவது ஆமா
இங்க ஆண்களாய் பிரிந்திட்ட அப்பன்மார்களும் பெண்களாய் பிரிந்திட்ட எமதரு தாய் உள்ளங்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் யாவற்றை பெறும் கடலலைகள் போல் காட்சியளிக்கின்றார்.
ஆமாயா. ம் ஆ ஆமா ஆமா.
ஏது என்ன காரணம்?
இன்னும் மதுரை வீரன் சுவாமி பண்டிகை முன்னிட்டு இந்த ஊர் பொதுமக்கள், இந்த ஊர் கவுண்டர் அனைவற்று பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்னைக்கு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ சரி, அப்படியா?
ம்
அப்படி மதுரை வீர சுவாமிக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் தூண்டா விளக்கு சுடர் விட்டு எரிந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டுமா?
ஆமா. ஆ ஆமா.
அப்படி நம்மளுக்கு தூண்டுகோலாய் இருந்து இப்பேற்பட்ட புண்ணிய சபையை ஏற்படுத்தி கொடுத்தவர் யாரு?
ஆ யாரு சொல்லுங்கள்.
யாரு? உனக்கு மேல வாங்கி நீங்க சொல்ல தெரியாது. அதாவது நம்மளுடைய நாடக ஆசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரைப்பட சினிமா புகழ் பெற்ற ஐந்து திரைப்படங்களிலே நடித்து ஆறாவது திரைப்படமாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எர்ரப்பட்டிக்கு சேர்ந்த ராஜேந்திரன் ஐயா அவர்கள் பெற்றெடுத்த பொக்கிஷம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ம் ஆ பொக்கிஷம்.
ஆமா, பெண் வேடத்திலே சிறந்த நடிகர்.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அப்பேற்பட்ட சிறந்த கலைஞராக விளங்கக்கூடிய நம்மளுடைய நாடக ஆசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சின்னசாமி வாதியார் இடத்துல வெத்தலை தாம்பலத்தை கொடுத்து இன்றிரவு நம்மளிடத்தில் நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா.
நம்மளுக்கு அப்பளம் முப்பளம் அறுசுவை உணவளித்து போதும் போதுங்கிற அளவுக்கு அறுசுவை உணவளித்து இப்பேற்பட்ட புண்ணிய சபையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆமா.
என்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
இன்னும் சிவபுராணத்தில் ஓர் வேகமாக வழங்கக்கூடிய வல்லாளகண்டன் மதம் இல்லையே பெரியாண்டிச்சி மயான கொள்ளை.
அதாவது பெரியாண்டிச்சி மையான கொள்ளை, இல்லை என்றால் வல்லாளகண்டன் சூரசம்காரம் அப்படி என்கின்ற நாடகத்தில் சபை தருவார் நான் வந்துள்ளனே.
ஆ ஆமா. ஆ நீங்க யாரு?
நான் யாரு?
உங்க பேர் என்ன?
எமது பெயர் என்ன?
நல்லாயா?
இன்று என்னால் என்ன நடக்கப் போகிறது
ஒன்ன கொண்டா ஸ்டேஷன்ல கேஸ் நடக்கும்.
அப்படி என்பதற்கு முன்பதாக, அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த தெருக்கூத்து கலையானது அதாவது யாருமே பார்க்கறதில்ல, உலகமெங்கும் பார்க்க வேண்டும் என்பதற்காக நமது கலையை ஒளிபரப்பு செய்ய வேண்டும் அப்படி என்று, அதாவது நாமளா கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா கூட அப்படி கண்ணு ஒரு சொட்டு நேரம் தூக்கு தூங்குவோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
எல்லாரும் ஸ்டாண்டு வச்சுதான் வீடியோ எடுத்து பார்த்திருக்கிற.
எத்தனையோ சேனலுக்காரர் இருக்கிறாங்க.
ஆமா, எத்தனையோ சேனல்காரங்க வீடியோ எடுத்து பார்த்திருப்ப. ஆனா விடிய விடிய நம்மள
ஆமா, அவங்கள ஸ்டாண்ட் வச்சுட்டு போய் படுத்து தூங்கி போயிருவாங்க.
தூங்கிடுவாங்க.
ஆமா
ஆனா இவரு வந்து ஒரு சொட்டு தூக்கம் கூட தூங்காம நம்மளை வந்து ஒளிபரப்ப செய்ய வேண்டும், நாடெங்கும் புகழ் பரப்ப வேண்டும் என்பதற்காக கையிலேயே வீடியோ எடுத்து அப்படியே அச்சு பிசுறாம அப்படியே கையிலேயே வீடியோ எடுத்து நம்மளை உலகமெங்கும் பரவ செய்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய Selvam Giramiya Therukoothu ஐயா செல்வம் ஐயா அவர்கள் வந்து நம்மளுக்காக நம்மளுடைய வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா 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 ஆ ஆமா ஆ ஆமா ஆமா கண்டிப்பா.
அவரது சேனல் ஆகப்பட்டது Selvam Giramiya Therukoothu.
ஆ ஆ ஆமா ஆ
நாடகக்கலையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, எல்லாரும் பாருங்க.
கண்டிப்பா. ஆ கிளிக் பண்ணுங்க.
சரியா? அதனால மானங்கட்டவனவன்.
ஆ ஆ
அதனால அப்பேற்பட்ட செல்வம் ஐயா அவர்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ
அது மட்டுமல்லாமல் நம்மளை போல நாடக கலை ஆசிரியர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கலை சுடர்மணி விருது, கலை சுடர்மணி விருது முதுமதி, அதாவது மிகப்பெரிய விருதான கலை முதுமதி விருது பெற்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சின்னசாமி வாதியார் ஐயா அவர்களையும் நம்மளுக்காக வருகை தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆமா முதுமணி, ஆ ஆ ஆமா ஆ சரி,
அவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
அப்படி இருந்தாலும் நாடகத்தில் சபைதரபா நான் வந்துள்ளேனே, நான் யாரு, எமது பெயர் என்ன சொல்கிறேன், தெளிவாக கேளு.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன சொல்லாயா? ஆகட்டும்.
அமர ஜோதி வாதி வாதானா அமர ஜாதி மாரகடுப்பே அம்மா அம்மா கேளடி அம்மா அவரை திராடி எந்த பாடு அம்மா நாடே அம்மா வீரை அழகி உச்சமில்லாத ரூபி. அம்மா அண்ணா நடக்க பின்னே தடக்குழுங்க. அம்மா பால பருவமுள்ள பால பருவமுள்ள அம்மா சோலை குயில போல. அண்ணா
I I am very very sorry. வாழ்க்கை பக்கடா மக்களை போட்டு நொக்கடா.
மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி.
குழந்தைக்கார கை கொடு, சும்மா கொடு,
அது கை கொடுத்து நம்மளா பத்திரா.
கொடுக்க மாட்டியா?
டேய் வாங்கி தந்த பையனை பாரா. எனது பெயரை உரைத்தேனே, ஒரு செவிகளை விழுந்ததா என்ன?
உழுவுல நீ சொன்னா தான் தெரியும்.
மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி.
மத்த வெளி அழகி உச்சமில்லாத ரூபி.
அன்னை நடவடிக்கையை பெண்ணை தடைக்குழுங்க.
அண்ணே நட நடக்க பின்னே டோப்பா கொடுங்க.
ஏய் அது ஒரிஜினல்ரா, ஆளப்பாடுறா.
அந்த அளவுரு குழந்தைய அடியில போட்டு உட்காரு கோய்.
டே மானகட்டவர, இப்படித்தான் முந்தா நேத்து போய் மடியில போட்டு உட்காந்து பெண்ணாக சொல்லி அந்த அம்மா உண்மையாலுமே மடியில போட்டு அடியில் போட்டு உட்காந்து பிடிச்சு அந்த குழந்தை பீரி பீரி கத்துது.
ஆ மடியில மடியில. ஏய் ஏய் இறப்பிட்டு குழச்சி கம்முனு வேச்சு மாதிரி குழச்சி.
இந்த ராஜேந்திர உனையில என்ன நேரத்தை தான் பெற்றெடுத்தார தெரியல. ஏய் மற்ற வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
ஓய் மச்ச வெளி அழகி உச்சமில்லாத ரூபி.
அண்ணன் கையில் பின்ன ஜடைக்குழுங்க.
அண்ணே நட நடக்கும் பின்னே சடகுலுங்க.
எமது பெயரோ புலம்பசி என்று செல்லக்கூடிய தேவ இந்திராணி.
பெயரோ ஆனா புலமசியரும் சொல்லக்கூடிய தேவேந்திராணியா இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு? நீங்க எப்படி பிறந்தீங்க?
நான் நான் ஒரு தேவர் பிண்டமா மானிட பிண்டமா நான் எப்படி ஜனனித்தேன் சொல்லட்டுமா?
இல்ல மானிட பிண்டமா? ஆ சொல்லாயா? ம் ஓட்ட போட்டி
தேவாதி தேவர் கூடி,
இவனை சும்மா விடக்கூடாது.
அம்மா தேவர் கூடி.
அம்மா தேவர் கூடி அம்மா தேவாமிர்தா அம்மா கருணையொடி தேவாதி தேவர் கூடி தேவமர்த கருணையொடி தேவாதி தேவர் கூடி தேவமர்த கருணையொடி அம்மா நமதத்திலே அம்மா நான் பிறந்தேன். அம்மா நமதத்திலே அம்மா நான் பிறந்தேன். மம தேவாதி அம்மா தேவர் கூடி தேவமர்த மம கருணையொடி தேவாதி தேவர் கூடி
யார் வந்து கேக்குற பாரு.
என்னடா ஊம்பு மாதிரி அழுகுறா? என்னடா என்ன உனக்கு பிரச்சனை? அவளியா கூடிய விட்டுமா போகிறதா? ஆ போட விட்டுமா? ஏமா இந்த பையன் வேற என்ன ஊம் ஊம் அழுகுறான், என்ன கேளுமா.
என்னது
இந்த பையன் ஊ ஊம் அழுகுறான்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
ஊம்புறது ஊம்புறது.
ஆ, ஒரு பொம்மை நாட்டிக்கிட்டு எப்படி பேசுறது கூட தெரியல. அந்த மாநகர் ஏன்டா கண்ணு பையா, உனக்கு என்ன வேணும்? ஏன்டா என்னடா உம்மா வேணுமா? என்னடா உம்மா? டேய் தெரியல என்னடா? ஆ, காசு வேணுமா? மாலை வேணுமா? குடி. என்னடா பால் வேணுமா? வாயாட்ட போய் கேளு. ஏய் பால் வேணுமா? நான் உள்ள வா தரேன். டேய் உள்ள வர தரேன். தங்கம் இல்ல, ஏன் புத்தி இல்ல.
அப்ப கீழே உட்காரு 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 உட்காரு.
எதுக்கு? ஏன்டா? ஏன்? ஆ உக்காந்துட்டேன்.
கண்ணு மூடு கண்ணு மூடு வாய் தோற வாய் தோற.
எதுக்குடா மூடிட்டேன்? எதுக்குடா? ஆ
இந்த கொஞ்சம் மட்டும் கூட.
மானகட்ட நாய். டேய் இங்க பாரு, மரியாதை கெட்டு போயிடும்.
ஆ
சொல்றதை மட்டும் கேளு.
சரிம்மா
நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி ஜனனித்தேன்?
சொல்லு. எப்படி?
அதாவது அன்றொரு தினத்தில தேவாதி தேவர்களும் அசுராதி கூட்டங்கள் எல்லாம் திருப்பால் கடந்த ஒரு பாண்டமாக பாவித்து மதுரகிரி மலையை மத்தாக வைத்து வாசுகி என்னும் பாம்பை அடைக்கையிலாக பூட்டி சந்திரனையோ தூடாக நிறுத்தி அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு புறமும் நின்று தேவ அமிர்தம் கலைந்தார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
அந்த அமிர்தத்தை முதன் முதலாக மூதேவி தோன்றினாள், இரண்டாவதாக ஸ்ரீதேவி தோன்றினாள், மூன்றாவதாக ஆதிலட்சுமி தோன்றினாள்.
மூதேவி. ஆ சரி.
இன்னும் தேவ இந்திராணி, ஆதிலட்சுமி, சரஸ்வதி, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ரதி, ரதிதேவி என்று சொல்லக்கூடிய ஏழு நாட்டிய மாதர்கள், இன்னும் கும்பகலசம், பாரிஜாத மலர், வெண் குதிரை, சாமரம் என்று சொல்லக்கூடிய யாவற்றை பெறும் இந்த தேவ அமிர்தத்திலே பிறந்தது.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சரி
நானும் அந்த தேவ அமிர்தத்திலே பிறந்த ஒருத்தி.
சரி.
அம்மா, அப்படியா இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
ஆ கண்ணம்மா, எனக்கும் தக்க இரண்டு பதினாறு பருவம் அங்கே அடைந்தவுடனே நான் யாரை மாலை மணமுடித்தேன்?
ஓய், ஆ ஆ யார?
தேவலோகம், அமராவதி, பொன்னுலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகத்திற்கும் அதிபதி அந்த தேவ இந்திரனையோ மாலை மணமுடித்தேன்.
ஆ சரி.
அப்படி திட்டாலும் எனக்கு திருமணமாகி இன்ப சுகத்திலே மூன்று குழந்தைகள், சித்திரசேனன், மணிமந்திர மாலை, தெய்வ யானை என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகள்.
ஆ ஆ ம் யார் யாரே? ஆ ஆ அடா, மூன்று குழந்தைகள் தெரியுமா?
ஆமா, அப்படி திட்டாலும் திறந்து விட்டல நாய் பூந்த மாதிரி ஒடியாந்திருக்கிறியே, எதற்காக வந்தாய்?
ஆ ஆ ஐயா அம்மா, உங்க வீட்டுக்காரே, உங்க வீட்டுக்காரே,
என்னடாச்சு? ஐயோ ஐயோ என்னடா ஆச்சு? ஐயோ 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 என்னடா ஆச்சு?
உங்க வீட்டுக்காரன் கூப்பிட்டு வர சொன்ன அப்படி.
ஏய், உனைய குழியில போட்டு வெளியில மாறிடிக்க உங்க வீட்டுல பெருமணம் போவ.
ஏன் உங்க வீட்டுக்காரர் செத்தா போயிட்டா அப்படி எதுக்கு இப்படி அழுவுற?
டேய், நீ என்ன வீர அப்படி சொல்ற? உங்க ஓயா செத்து போன அப்படி பாரு.
நான் கூட்டு வர சொன்னாருன்னு தானே சொன்னேன். ம்
எங்க வீட்டுக்காரு அழைத்தாராடி,
என் காலு போச்சு முண்டை. ஓ
ஆனா காலை ஒடிச்சா போட்டேன்.
இல்ல, நாளைக்கு போய் ஸ்டைல் போடணும்.
ஏய், இங்கே பாரு, என் கணவர் அழைத்தாரா?
இப்பதான் உனக்கு சந்தோஷமா இருக்குது. ஆ ஆ
என் கணவர் அழைத்தால் நான் மட்டும் சென்று பார்த்தால் அது நன்றாக இருக்காது.
இருக்காது இருக்காது.
எனது தங்கை மற்றும் ஏழு நாட்டிய மதர்கள் அரண்மனையிலே இருக்கிறார்.
ஆ சரி.
எனது தங்கையாக விளங்கக்கூடிய திலோத்தமை உள்ளே இருக்கிறார்.
ஆ சரி, நான் கூப்பிட்டு வரேன்.
நான் அழைத்ததாக எனது தங்கையாக விளங்கக்கூடிய எர்ரப்பட்டி சின்னசாமி கூட்டிட்டு வா.
ஆ சரிடி முண்டை.